இனிய வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்முடைய வேல் இருக்க பயமேன் சேனலை நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபட்டால் சிறப்பான பலன்கள் ஏற்படுங்க. அதன்படி பார்த்திங்கன்னா இந்த புதன்கிழமையில நீங்கள் இந்த ஒரு அம்மனை வழிபடலாம். பெரும்பாலான பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், வராகி அம்மனை வீட்டில் வைத்து வழிபடலாமா வேண்டாமா? அப்படி நீங்கள் வழிபடுவதால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வராகி அம்மனை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு வருவதால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமைங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, சொத்து விஷயமாக இருந்தாலும் கூட, பணம் விஷயத்தில், குடும்பத்தில் சண்டை சச்சரவுன்னு அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமைங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும், கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் வேல் இருக்க பயமேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புதன்கிழமையுமே நீங்கள் வராகி அம்மன் ஆலயத்துக்கோ இல்லைன்னா உங்களுடைய வீட்லேயே நீங்கள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தொடர்ந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில வாரங்கள்லேயே ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் தெரியுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வராகி அம்மனை வழிபட சிறந்த நாட்களாக வெள்ளி, செவ்வாய்க்கிழமை, பஞ்சமி திதிகளை வழிபட்டால் உங்களுக்கான முழு பலனும் கிடைக்கும். பல காலமாகவே இருந்து வரக்கூடிய அம்மன் வழிபாடு தாங்க இந்த வராகி அம்மன் வழிபாடு. நல்லெண்ணெய் தீபமேற்றி நீங்கள் பஞ்சமி திதியில பிரம்ம முகூர்த்த வேளையில வராகி அம்மனை வழிபாட்டினை நீங்கள் துவங்கலாம். தினமுமே கூட நீங்கள் வராகியை வழிபட முடியாதவங்க வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்யலாங்க. பஞ்சமி திதியில வழிபாடு செய்வது உங்களுக்கான பலனை இரட்டிப்பாக தேடித்தருங்க. சைவம், பிராமணியம், வைணவம், சக்தி வழிபாடுகளில் நான்கு வழிபாடுகளாக சொல்லுவாங்க. இந்த நான்கு வழிபாடுகளையும் பின்பற்றக்கூடிய ஒரே வழிபாடு தாங்க வராகி அம்மன் வழிபாடு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் முடிந்து விட்டது, இனி ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலையில தள்ளப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க இருந்தாலும் சரிங்க, க கொடுத்த கடன் திரும்ப வரல, இல்லை கடனே அடைக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பவங்க கூட நீங்கள் தொடர்ந்து வராகி அம்மனை வழிபட்டு வர அந்த நிலை மாறிடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சும்மா பொய் இல்லைங்க, இதுவும் பலருடைய அனுபவத்தில் சொன்ன ஒரு உண்மைங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வராகி அம்மன் பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்களை ஒருவராக சொல்லக்கூடியவள் தாங்க இந்த வராகி அம்மன். இந்த தெய்வத்தினுடைய குணமும் விலகினுடைய ஆற்றலும் கொண்டவளாக இந்த வராகி அம்மன் விளங்குறா. இவை தாயை போன்ற இரக்க குணம் கொண்டவளாகவும் இருப்பா. அதுவே தயானம் குணம் உடையவளாக வராகி அம்மன் காட்சியளிப்பா.
மூர்க்க குணம் கொண்டவளாக இருப்பதால் உக்கிர தெய்வமாக வழிபடுவீங்க. இவளை வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுடைய பெண் வடிவம்னு சிலர் சொல்வதுண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா சப்த கன்னியா சப்த கன்னியர்கள்னு நம்ம வழிபடக்கூடிய ஏழு அம்மன்களினுடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, கௌராகி, இந்திராணி, சாமுண்டிங்க. இதில் வராகி அம்மன் பார்த்தீங்கன்னா பன்றினுடைய முகத்தை கொண்டவளாகவும் பெண்ணினுடைய உடலை காட்சியளிப்பா. இந்த வராகியை வழிபடுவதால் எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள் போன்ற துயரங்கள்ல இருந்து அடுத்து விரட்டக்கூடிய ஒரு தெய்வமாக தான் இந்த வராகி அம்மன் காட்சியளிக்கிறார். பார்த்தீங்கன்னா இந்த வராகி அம்மனை தற்போது நிறைய பேர் வழிபட்டு வரீங்க. இந்த வராகி அம்மனுக்கு தனியாக ஆலயங்கள் பெரும்பாலும் கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இரண்டு இடங்கள்ல, இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா இரண்டு இடங்கள்ல தான் நீங்கள் இந்த ஒரு அம்மனுக்கு தனி சன்னதி இதில் சென்று வழிபடலாம். அது எங்கே அமைஞ்சிருக்குன்னா தஞ்சாவூரில் பெரிய கோவிலில் மட்டும்தான் வராகிக்கு தனி சன்னதி இருக்குது. மேலும் காசிலையும் வராகிக்கு தனி சன்னதி அமைச்சிருக்காங்க. இந்த வராகி அம்மனை நீங்கள் முழு மனதோடு தொடர்ந்து உங்கள் வீட்டு பூஜை அறையிலே வழிபட்டு வர உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமைங்க. நீங்கள் அன்னையினுடைய பராசக்தியினுடைய போர் படை தளபதியாக இருந்தவள் தான் இந்த வராகி. வராகியை வழிபடுவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று உலகங்களுமே எதிரிகள் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்களாம். ராஜராஜ சோழனுக்கு வெற்றிகளை வாரி வழங்கியவ கூடிய ஒரு தெய்வமாக இருந்தக்கா இந்த வராகி அம்மன். இந்த வராகி அம்மன் பார்த்தீங்கன்னா மற்ற கோவில்களை எந்த விழாக்கள் உற்சவங்கள் துவங்கினாலுமே முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகருக்கு தான் முதல் பூஜை நடைபெறும். ஆனால் அதுவே நீங்கள் தஞ்சை பெரிய கோவிலுக்கு சென்று வழிபடும் போது பார்த்தீங்கன்னா முதல் பூஜை பார்த்தீங்கன்னா இந்த வராகி அம்மனுக்கு தான் நடத்தப்படுது. இது இந்த கோவிலில் ஒரு காலகாலமாக பின்பற்றி வரக்கூடிய ஒரு மரபாக நீங்கள் எடுத்துக்கணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வராகி அம்மனை வழிபட நினைத்தீங்கன்னா உங்கள் மனதில் முதல்ல பார்த்தீங்கன்னா எந்த விதமான தீய எண்ணங்களும் இருக்கக்கூடாது. மனசை நீங்கள் தூய்மையாக வச்சு கொண்டு தான் தொடர்ந்து நீங்கள் வராகிக்குரிய மந்திரங்களை சொல்லி தினமும் நீங்கள் மனமுருகி வேண்டி வழிபட்டு வந்தாலே அவளுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைத்திருங்க. நீங்கள் ஒருவேளை வீட்டில் வராகினுடைய படம் இல்லைன்னா விக்கிரம் வைத்து வழிபட நினைப்பவர்களாக இருந்தீங்கன்னா அந்த படத்தை நீங்கள் வடக்கு திசை நோக்கி தான் வைத்து வழிபடணும். வராகனுடைய முகம் இருக்கும்படி அமைத்து வழிபடுங்க. வராகிக்கு உரிய திசை தாங்க இந்த வட திசை. இந்த திசையில வைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. நீங்கள் வராகியை வழிபடுவங்க. வீட்டில் தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து அந்த விளக்கில் வராகி அம்மன் இருப்பதாக நினைத்து கொண்டு இந்த ஒரு வழிபாடை செய்யணுங்க.
வழிபாட்டின் போது நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வராகிக்கு விருப்பமான நீலம், சிவப்பு, மஞ்சள் நிற உடைகளை உடுத்தி வழிபடுவது சிறப்பான பலனை தேடித்தரும். பார்த்தீங்கன்னா வராகி அம்மனை வழிபடும் போது நீங்கள் இந்த நாளை நெய்வேத்தியமாக தயிர் சாதம், மாதுளை படைத்து சிவப்பு நிறம் கொண்ட மலர்கள் சாத்தி வழிபடுவது சிறப்பான பலனை தேடித்தருங்க. நீங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருக்கக்கூடிய கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் வராகி அம்மனை நிச்சயம் வழிபடுவீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளில் பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம் ராசிக்காரர்கள் சேர்ந்தவங்க வராகி வழிபட உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் கண்ட இடம் காணாது போயிடும். அதுவே பார்த்தீங்கன்னா சனி ஆதிக்கம் உள்ளவங்க, சனி திசை நடப்பவங்களும் வராகி வழிபட சனியினுடைய பாதிப்பு குறைந்துடுமா. ஏழரை சனி, கண்ட சனின்னு சனியினுடைய எந்த திசையின் தொல்லை இருந்தாலும் அனுபவித்து வந்தாலும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மற்றும் சனிக்கிழமைகளை நீங்கள் வராகி அம்மனை வழிபடுவது சிறப்பான பலனை தேடித்தரும். இந்த நாட்களை நீங்கள் வராகியை தீபமேற்றி வழிபட்டீங்கன்னா சனியால் ஏற்படக்கூடிய துன்பங்களை இருந்து நீங்கள் நீங்கள் விடுபடுவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒரு அம்மனை பௌர்ணமி அமாவாசை தினங்களில் வழிபடுவதும் கூடுதல் பலனை ஏற்படுத்தி தருங்க. அம்மா நின் பஞ்சமி திதியில வராகி துதிகளை பாடி மனமுருக அழைத்து வேண்டினாலே நீங்கள் வராகி அம்மன் உங்கள் வீடு தேடி வருவாள்னு சொல்லப்படுது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் முழு மனதோடு வழிபாடு செய்து வந்தால் ஏதாவது ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வம் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு வழியில் தீர்வை அளிப்பா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்கு நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பதினோரு நாட்கள் ஒரே மந்திரத்தை சொல்லி வர உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்க்க வராகி அம்மனே பார்த்தீங்கன்னா கனவுல வந்து அதற்கான தீர்வையும் அளிக்கலாம். இந்த வழிபாட்டை நீங்கள் செய்வதாக இருந்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமியில் அஷ்டமி தினங்களில் செய்ய ஆரம்பிக்கணுங்க. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பதினோரு நாட்கள் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளணும். இந்த வழிபாட்டிற்கு உங்களுடைய வீட்டில் நீங்கள் வராகி அம்மனுடைய படமோ சிலையோ இருக்கணுங்க. இல்லைன்னா புதிதாக நீங்கள் வாங்கி இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இங்கே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இல்லைன்னா கா இரவு எட்டு மணிக்கு மேலே இந்த ஒரு பூஜையை செய்வது ரொம்பவே சிறப்பு. இந்த வழிபாட்டை செய்வதற்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்கு சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்து பானகத்தை வைத்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு தொடங்கணும். பிறகு பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்கு நீங்கள் முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அகல் விளக்கில் நெய் விட்டோ நல்லெண்ணெய் விட்டோ நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடலாம். அப்போது பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்குரிய மந்திரத்தை நீங்கள் ஆயிரத்தி நூறு முறை கூறணுமா. உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வை வராகி அம்மனே உங்களுடைய கனவுல வந்து சா நம்மிடம் பேச வேண்டும்னு நினைப்பவங்க ஸ்வர்ண வராகி வழிபாடு செய்யணும். அப்படி ஸ்வர்ண வராகியை வழிபாடு செய்வதற்கு உதவக்கூடிய மூல மந்திரத்தை நம்ம தெரிஞ்சுக்கோங்க.
ஓம் ஸ்ரீ நமோ வராகி ஸ்வர்ண தசாய பட்டாஹா பட்டா ஹ்வாய என்ற ஒரு மந்திரத்தை நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளும் போது மிகவும் சுத்தபத்தமாக தான் சொல்லணுங்க. அசைவத்தை முற்றிலும் இந்த நாளை நீங்கள் தவிர்த்திடுங்க. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டை செய்ய ஆரம்பித்த பிறகு எந்தவித தீட்டு காரியங்களும் நீங்கள் ஈடுபடாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா துடிப்பான தெய்வமாக திகழக்கூடிய வராகி அம்மனை நீங்கள் வழிபடும் போது ரொம்பவே சுத்தமாக முழு மனதோடு முழு பக்தியோடு தான் வழிபாடு மேற்கொள்ளணும். இப்படி நீங்கள் வழிபடுவதால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கும் தீர்வை இந்த வராகி அம்மன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கனவுல வந்து வழிகாட்டுவா. யாராலுமே தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலுமே தீர்த்து வைக்கக்கூடியவள் தான் இந்த வராகி அம்மன். வராகி அம்மனை வழிபடும் போது எந்தவித சந்தேகமும் இல்லாமல் அன்போடும் பாசத்தோடு வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கிடுங்க. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மறக்காமல் நீங்கள் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.